Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, நீ பல்லாவர் சந்தையில் வாங்கினது பார்க்கலாம். இது வந்து ரோஸ் செடிங்க. இந்த மாதிரி ரோஸ் செடி ஒரு நாலு கொடுத்தாங்க முப்பது ரூபாய்க்கு. இந்த மாரி கருப்பாக இருக்கிற இடத்துல கட் பண்ணிடணுங்க. இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு aloe vera gel aloe vera வச்சுருக்கேன் பாருங்க, அதை வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் வைக்கணும். இந்த மாதிரி ஆலோவேரா கட் பண்ணி வச்சிடணும். இதுமாரி இதை கட் பண்ணாமல் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஆலோவேரா வச்சிடணுங்க. இதுமாரிங்க இதையும் அதுமாரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கருகாமல் க்ரோத் வருங்க. நல்லா நியூ க்ரோத் வர ஆரம்பிச்சிரும். இதுமாரி செம்பருத்தியும் வாங்கியிருக்கேன் பாருங்கள். செம்பருத்தியும் நல்லா க்ரோத் வருது. நாலு இருபது ரூபாங்க இது. அதேமாரி அரளியும் வாங்கியிருக்கேங்க. அரளி வாங்கியிருக்கேன். அது உங்களுக்கு நாலு இருபது ரூபான்னு தான் கொடுத்தாங்க. வெரைட்டி அரளிங்க. இந்தமாரி கவரில் செம்பருத்தி இது ரோஸ் கிடைக்குங்க. பூவோடே குட்டி குட்டி பூவோடே இருக்கும், பூ இல்லாமல் இருக்கும். மூணு நூறுரூவா மார்னிங் போனீங்கன்னா ஈவினிங்கில் நாலு இல்லைன்னா அஞ்சு கொடுப்பாங்க நூறுரூவாய்க்கு. அதுமாரி.